Prabajamum nanum. இப்போ நான் சொல்ல போகிறது உண்மையாக நடந்த கதைங்க. ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தோடனே அவங்க அப்பா ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு ஜோசியர்கிட்ட போகிறாரு. ஜோசியர் சொல்லிட்டாரு, இந்த பொண்ணு வந்து அவர் கேட்ட அவங்க அப்பா கேட்ட முதல் கேள்வி அப்படின்னா, எப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், எந்த வயசில், எப்படி கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து வந்து ஜோசியர் சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசுலலாம் கல்யாணம் ஆகிடும், ஆனால் தான் விருப்பப்படி மட்டுமே தான் அது கல்யாணம் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுலேருந்து அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணை ரொம்ப கண்காணிக்கிறாரு. ரொம்ப அந்த பொண்ணு மேலே ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அவருக்கு. இவ உள்ள பாசம் இருந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டுறாரு. அவளுக்கு ஒரு அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அந்த தங்கச்சி அந்த மாதிரி நடத்துறதில்ல. அந்த பொண்ணை மட்டும் அதே மாதிரி பண்ணுறாரு. கோயட்லேயே படிக்க வைக்கல, எல்லாம் கேர்ள்ஸ் காலேஜு கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படிக்க வச்சு கொண்டு வராரு. யார் சின்னதாக பசங்கள்கிட்ட பேசுனா கூட உடனே, பெரிய கல்யாணம் ஆன ஆம்பளைங்கள்ட்ட பேசுனா கூட அவருக்கு சந்தேகம் வந்துடுது. ஏன்னா அந்த ஜாதகம் ஜாதகத்தில் சொன்னது எங்கே நடந்துருமோ அப்படின்னு ரொம்ப கண்காணிக்கிறாரு. எப்படியே கண்காணிச்சுட்டே போகிறாரு. அந்த பொண்ணுக்கும் இருபத்தி மூணு வயசு ஆகுது. அதுக்குள்ளே வந்து எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டு அந்த பொண்ணு திட்ட, வாசல் என்ன கூட நீ யாரை பார்க்க நிற்கிற, எதுக்காக நிற்கிற, இந்த கேள்வியெல்லாம் அவர் கேட்குறாரு. இப்படியே அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப வெறுப்பு வந்தது. ஆனால் கரெக்டாக அந்த பொண்ணு இருபத்தி மூணு வயசில் போய் கல்யாணம் அவள் விரும்பினவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறான். இப்போ இது வந்து ஜாதகத்தை மேலே தப்பா, அந்த தகம தகப்பன் மேலே தப்பா, நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும்.